அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் Mrs. Mohaideen. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் ஊரில் ரெண்டு நாள் கந்திரி நடந்துச்சுங்க. அதை தான் ஷூட் பண்ணியிருக்கேன். வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், கடைசி வரைக்கும் பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் கூட கமெண்ட் பண்ணி கேளுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கந்திரியை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பூவு தான். சனி ஞாயிறு கந்திரி. வெள்ளிக்கிழமை ஜும்மா முடிச்சதோட மாமி வந்து பரமக்குடி போய் பூ வாங்கிட்டு வந்திருந்தாங்க. லோக்கல்லலாம் வாங்கினா ஹை லெவல் ரேட்டு, பரமக்குடினா கொஞ்சம் அஃபண்டபுளான ப்ரைஸில் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தாங்க. பக்கத்தில் பூ ஆர்டர் பண்ணியிருந்தாங்க, எங்களுக்கும் சேர்த்து வாங்கிட்டு வந்துடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் மாமி கொஞ்சம் நிறையவே வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அரை கிலோ, ஒன்றரை கிலோ, ரெண்டு கிலோ அப்படின்னு சொல்லிட்டு. மாமியோட ஃப்ரிட்ஜில் பார்த்தீங்கன்னா கருவாடு இதெல்லாம் இருக்கிறனால ஸ்மெல் அடித்தாலும் அடிச்சிரும்னு சொல்லிட்டு என்னோடய ஃப்ரிட்ஜில் தான் நான் வச்சுருந்தேன். சரி காலையில் எடுத்து கொடுத்துருமா அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே ஃபஜர் தொழுகையோடு பார்த்தீங்கன்னா துவா ஓத ஆரம்பிச்சிருவாங்க. நம்ம காலையில் ஃபஜர் தொழுகை முடிச்சுட்டு உட்காந்துருந்தா பசங்களாம் எந்திரிச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த துவா ஓதுற சவுண்டு தான் காதை கிழிக்கும். அந்தளவுக்கு துவா ஓதிக்கிட்டு இருந்தாங்க. மாமியே சொல்லிட்டாங்க, சரி டைம் ஆயிடுச்சுமா அப்படின்றனால நான் பூவை எடுத்து கொஞ்ச நேரம் வெளியில் வச்சுருந்தேன். அதோட அப்படியே எடுத்து கொடுத்தாச்சு. எங்கள் ஊர் ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஃபஸ்ட்டு நாள் கந்திரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இனிப்பு சோறுன்னு ஒன்று கொடுப்பாங்க. அது எங்கள் ஊரில் மட்டும் தான் கொடுக்குறாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நான் இங்கே மட்டும் தான் சாப்பிட்ருக்கேன். ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி வந்து டோக்கன் போட்டு வரியெல்லாம் வசூல் பண்ணிட்டு போயிடுவாங்க. அப்பயே நமக்கு கொடுத்துட்டாங்க, இத்தனை இத்தனாந்தேதி வந்துருங்க அப்படின்ற மாதிரி. ஆனால் தூக்குச்சட்டி எடுத்துகிட்டு நாங்களுமே கிளம்பியாச்சு. ஆல்ரெடி எல்லாருமே வாங்க போயிட்டு இருந்தாங்க. லைனில் நின்று தான் வாங்கணும். நாங்கள் போகிறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரெண்டு சட்டி காலியாயிடுச்சு. நாங்களாம் மூணாவது சட்டிக்கு தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஆவி பறக்க பறக்க அவ்வளோ சூப்பராக இருக்கும். அந்த வாசமே பார்த்தீங்கன்னா அப்படி இருக்கும். எனக்கு இந்த இனிப்பு சோறு பார்த்தீங்கன்னா உண்மையாக ரொம்ப பிடிக்குங்க. லைனில் நின்று வாங்கியிருந்தேன். நான் கொஞ்சமாக தான் வாங்கியிருந்தேன், ஏன்னா வேஸ்ட் ஆகக்கூடாது இல்லையா அப்படிங்கிறதுனால வந்து வாங்கிட்டு நானும் என்னோடய நாத்தனார் மாமியார் எல்லாருமே வீட்டுக்கு வந்தாச்சு. காலையில் பிரேக்ஃபாஸ்ட் எதுவுமே பெருசாக செய்ய மாட்டோம், இனிப்பு சோறை வச்சே மேனேஜ் பண்ணிடுறது. பாப்பாக்குமே பார்த்தீங்கன்னா இனிப்பு சோறு வந்து ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவள் ஸ்டார்டிங்லேருந்தே சாப்பிட்றா. நான் கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் இப்போ தான் வந்து சாப்பிட்னாலும் நான் அந்தளவுக்கு எடுத்துக்க மாட்டேன். இப்போ பழகிருச்சு, ஓகே அப்படின்னு சொல்லிட்டு காலையில் பிரேக்ஃபாஸ்ட் எடுக்கணும். ஆனால் அஸ்கர் வந்து சத்தியமாக எடுத்துக்கவே மாட்டான். சும்மா எடுத்து பேருக்கு மட்டும் நார்சா மாதிரி வாயில் வச்சுக்கிருவான். அதனால் வந்து அவனுக்கு மட்டும் ஒரு முட்டை தோசை போட்டுக்கிட்டு இருந்தேன். பொடி எதுவும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டான். அதனால் வெறும் முட்டை தோசை மட்டும் போட்டு அவனுக்கு கொடுத்தாச்சு. அவனுமே ஆசைப்பட்டு சாப்பிட்டாச்சு. வீட்டில் பார்த்தீங்கன்னா ரொம்ப சண்டையாக நடக்குதுங்க. இவங்களோட சண்டையை வேடிக்கை பார்க்க தீர்த்து வைக்கிறதுங்க என்னால் சுத்தமாக முடியவே இல்லை. ஏன் சொல்கிறேன்னா அஞ்சு பேரில் ரெண்டு பேர் தூங்குறாங்க. இவங்க சண்டையை பாருங்கள், எப்படி சண்டை போடுறாளுங்க தெரியுமா? அவ்வளோ சண்டை போட்டு இது பண்ணுறாங்க. கடிக்காதீங்கன்னா கேட்கவே மாட்டேங்கிறாங்க. ஒரு பதினோரு மணி போல் சரி என்ன பண்ணலாம் அப்படிங்கிறப்ப வீட்டில் வந்து சீரக சம்பா ரைஸ் இருந்துச்சு. சரி குஸ்கா பிரியாணி மாதிரி செஞ்சிடலாம் அப்படின்னு தான் பிளானு. அதனால் ஒரு உலக்கு வந்து சீரக சம்பா ரைஸை வந்து அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். குஸ்கா ரைஸை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஸ்பைசஸ் வந்து அதிகமாக போடணும். நம்ம வந்து பிரியாணிக்கு போடுறத விட ஒரு கொஞ்சம் தூக்கலாகவே போடணும். அதனால் ஸ்பைசஸ்லாம் அதிகமாக போட்டிருக்கேன். கொஞ்சம் பட்டை கிராம்பு, ஏலக்காய், ஜாதிபத்திரி, அப்புறம் வந்து பிரிஞ்சி இலை இதெல்லாம் அதிகமாக போட்டுட்டு தக்காளி, வெங்காயம் இதெல்லாம் மையாக நல்லா இது பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு பச்சை வாசனை போனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஹாஃப் ஸ்பூன் பார்த்திங்கன்னா காஷ்மீர் சில்லியும் அதுக்கப்புறம் நார்மல் வீட்டில் அரைச்ச மிளகா பொடியும் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். நான் காஷ்மீர் சில்லி சேர்க்குறப்ப கொஞ்சம் கலரிங்காக நல்லாவே இருக்கும். அந்த குஸ்கான்னா ஒரு கலரிங் வரும் பார்த்தீங்களா, அது வந்து காஷ்மீர் சில்லி போட்டால் தான் வரும். அது போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் கொத்தமல்லி, புதினா, இதோட நம்ம எது பண்ணுறோம், நான் காளான் வாங்கி வச்சுருந்தேங்க. காளான் போடலான் காளான் பிரியாணி பண்ணலான் தான் பிளான். ஆனால் என்ன ஆயிடுச்சுன்னா, காளான் பார்த்தீங்கன்னா பூனை வந்து வேஸ்ட் பண்ணிடுச்சு. அதனால வேறு வழி இல்லை அப்படிங்கிறதுனால வந்து வெறும் குஸ்கா பிரியாணி மட்டும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் பிளானு. அதோட கொஞ்சம் தயிர் மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். கடைசியில் நல்லா கிண்டிட்டு சீரக சம்பா ரைஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உலக்கு ரைஸுக்கு பார்த்தீங்கன்னா ஒன்றரை உலக்கு தண்ணி கரெக்டாக இருக்கும். நீங்கள் குக்கரில் வச்சாலும் சரி, சட்டியில் வச்சாலும் சரி. நான் எப்போவுமே குக்கரில் வைப்பேன். ஆனால் எப்போ பார்த்தாலும் குக்கரில் வைக்கிறோமே, இதோட சட்டியில் செஞ்சு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி தான் நான் சட்டியில் வச்சேன். உண்மையில கரெக்டாக இருந்துச்சுங்க. ஒரு உலக்கு அரிசிக்கு ஒன்றரை ஒன்றரை உலக்கு தண்ணி. நல்லா கொதிச்சதுக்கப்புறம் தான் சீரக சம்பா ரைஸே போட்டாச்சு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எனக்கு இது வேகிறது டைமிங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கால் மணி நேரத்தில் சட்டுன்னு வெந்துருச்சு. நான் வந்து பார்த்துட்டே இருந்தேன் சரியாக வருமா, ஏன்னா குக்கரில் போடுறப்ப கூட தெரியும் ஒரு ரெண்டு விசில் வர்றப்போ ஓகே அப்படின்ட்டு. இது சத்தியமாக தெரியல. ஆனால் நல்லா கொதிக்க விட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மூடி போட்டு தம் போட ஆரம்பிச்சிட்டேன். நல்லா தண்ணி வற்றுனதோடு அப்படியே தம் போட்டேன். கரெக்டாக மேட்ச் ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சீரக சம்பா ரைஸ் ஒரு உலக்கு சீரக சம்பா ரைஸுக்கு ஒன்றரை உலக்கு தண்ணி கரெக்டாக இருக்கும். கரெக்டாக செஞ்சு பாருங்கள். குக்கர்னாலும் சரி சட்டினாலும் கரெக்டாக மேட்ச் ஆச்சு. காலிஃப்ளவர் ஃப்ரை ரொம்ப மசாலாலாம் இல்லாமல் லைட்டாக ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. சாப்பாடு உண்மையாக ரொம்ப அருமையாக வந்துடுச்சு. எப்போவுமே பிரியாணி அரிசியில் வந்து குஸ்கா செஞ்சுருக்கேன். ஆனால் இந்த மாதிரி சீரக சம்பாலாம் செஞ்சதே இல்லை. ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணி பார்த்தேன், உண்மையிலே சூப்பராக வந்துச்சு. அதோட கொஞ்சம் ரைத்தாவும் அப்புறம் காலிஃப்ளவர் ஃப்ரையும் வச்சு சாப்பிட்டு ரொம்ப சீக்கிரமாகவே வந்து லஞ்சு சாப்பிட்டாச்சு. ஏன்னா இனிப்பு சோறு சாப்பிட்டனால சீக்கிரம் பசிக்க ஆரம்பிச்சு. அதனால் ஒரு பன்னெண்டரைக்கெலாம் சாப்பிட்டுட்டேங்க. ஈவினிங் போல் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி என்னோடய மாமியாரை பார்க்குறதுக்கு மெட்ராஸ்லேருந்து இந்த கந்திரி அட்டன் பண்ண வந்தவங்க வந்து வந்திருந்தாங்க. அவங்க பிளாக் டீ கேட்டிருந்தாங்க. அதனால் மொத்த ஃபேமிலியாகவே வந்து பிளாக் டீ தான் குடித்தோம். எங்கள் வீட்டு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு முருங்கை மரம் இருக்குது. இந்த குயில் அப்பப்போ கூவிக்கிட்டே இருக்கும். என்னோடய வீடியோவில் கூட கேட்டிங்கன்னா அதோட சவுண்டு கேட்கும். நாங்கள் யாருமே இல்லாத மாதிரி வந்து அவங்க சாப்பாடு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. இது சனிக்கிழமை ஈவினிங் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்து இந்த மாதிரி டோக்கன் கொடுப்பாங்க. வீட்டுக்கு எத்தனை பேர் வந்திருக்காங்க அவங்களுக்கு சாப்பாடு டோக்கன். இத்தனை நாள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பள்ளியாசலே சாப்பாடு கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனால் அந் வயசானவங்க இவங்களாலாம் வர முடியல, அதுக்குன்னு தனியாக வந்து தூக்குச்சட்டிலாம் வாங்குற மாதிரி இருக்கனால மொத்தமாக இந்த மாதிரி பண்ணிட்டாங்க. ஊர் சோறு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி டேப் எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு டோக்கன் இத்தனை பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு டோக்கன் கொடுத்துருவாங்க. லைனில் நின்று தான் ஆண்கள் பெண்கள் இந்த மாதிரி லைனில் நின்று தான் வாங்கணும். உண்மையாக சொல்கிறேன், நம்ம வீட்டில் என்ன தான் தால்ச்சா சோறு இந்த மாதிரி நெய்ச்சோறு செஞ்சு சாப்பிட்டாலும் இந்த மாதிரி பள்ளியாசில் செஞ்சு கூட அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஃபேமிலியோடு உட்காந்து சாப்பிட்றதுக்கு ஃப சூப்பராக இருக்குங்க. இன்றைக்கி அதே மாதிரி தான் மட்டன் கிரேவி, தால்ச்சா, நெய்ச்சோறு வச்சு தான் சாப்பிட்டோம். இதை நான் மாங்காய் நினச்சி எடுத்தேன். இந்த தால்ச்சால கடைசியில் பார்த்தீங்கன்னா பூசணிக்காவாக இருந்துச்சு. மதியம் ரொம்ப சூப்பராகவே லஞ்சு முடிச்சாச்சு. பசங்க பாருங்கள் எவ்வளோ டயர்டாகி தூங்குறாங்கன்னு. இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். எங்களுக்கு இந்த ரெண்டு நாள் கந்திரி இப்படி தான் போச்சு. Okay friends, bye.